திருப்பத்தூரில் C K C திரையரங்கில் கிங்டம் படத்தை தடை செய்ய கோரி பேனரை அகற்றிய நாம் தமிழர் கட்சியினர். தெலுங்கு சினிமாவில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய திரைப்படம் கிங்டம். இயக்குனர் கௌதம் தின்னனூரி இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா கதாநாயகனாக நடித்து கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கிங்டம் திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படத்தில் இலங்கை தமிழர்கள் குறித்து அவமதிக்கத்தக்க காட்சிகள் அமைந்துள்ளதாகவும் தமிழர் பண்பாட்டையும் அவமதிக்கும் வகையில் இருக்கும் விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் உள்ளது. எனவே இந்த படத்திற்கு தடை விதிக்க கோரி நாம் தமிழர் கட்சியினர் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் C K C திரையரங்கில் திரையிடப்பட்ட கிங்டம் படத்தை தடை விதிக்க வேண்டும் என கூறி நாம் தமிழர் கட்சியினர் திரையரங்கிற்கு திரண்டனர். அதனை அறிந்த திருப்பத்தூர் நகர காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி திரையரங்கிற்கு சென்று நாம் தமிழர் கட்சியினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து திரையரங்கில் இருந்த கிங்டம் பேனரை அகற்றினர். இதன் காரணமாக திரையரங்கில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.